நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் புவனேஸ்வரை சேர்ந்த பர்ஷா பிஸ்வால். ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் அருளால் எனக்கு கிடைத்த அற்புதத்தை பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் பாக்கியவானாக உணர்கிறேன். ஜூன் இரண்டாயிரத்தி இருபதில் ஒவ்வொரு ஆண்டும் போலவே தொற்று நோய் காரணமாக ஆன்லைன் முறையில் சக்தி வாய்ந்த சகஸ்ரநாம ஹோமத்தில் பங்கேற்றேன். ஒரு வருடத்திற்கும் மேலாக நான் பொருத்தமான பிளாட்டை தேடிக்கொண்டிருந்தேன். ஆனால் எதுவும் ஒத்துப்போகவில்லை. சில எங்கள் பட்ஜெட்டை விட அதிகமாக இருந்தன, மற்றவை எங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை. ஏக்கம் நிறைந்த இதயத்துடன் ஹோமத்தின் போது ஸ்ரீ அம்மா பகவானின் தாமரை பாதங்களில் முழுமையாக சரணடைந்தேன். எனக்கு பிடித்தமான பிளாட்டிற்காக ஆழமாக பிரார்த்தனை செய்தேன். சூரிய ஒளி மற்றும் புதிய காற்றை அனுபவிக்க இரண்டு பால்கனிகளுடன் கூடிய மூன்று படுக்கை அறைகள் கொண்ட பிளாட்டை நான் குறிப்பாக பிரார்த்தனை செய்தேன். ஒன்று கிழக்கு நோக்கியும் மற்றொன்று தெற்கு நோக்கியும். அதனால் சூரிய ஒளி மற்றும் புதிய காற்றை அனுபவிக்க முடியும். அந்த பிளாட் எனது அலுவலகத்திற்கு அருகிலும் எனது வரையறுக்கப்பட்ட பட்ஜெட்டிலும் இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஹோமத்தின் போது Sri Paramjyothi Bhagavati பகவான் ஏற்கனவே நான் விரும்பியபடி பிளாட்டை எனக்கு பரிசளித்திருப்பதை முப்பரிமாணங்களில் காட்சிப்படுத்தி ஒரு ஆழமான மற்றும் கவனம் செலுத்திய சங்கல்பத்தை செய்தேன். அது ஏற்கனவே நடந்துவிட்டது போல் நான் மிகுந்த நன்றியை உணர்ந்தேன். மேலும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு என் முழு மனதுடன் நன்றி தெரிவித்தேன். எனது ஆச்சரியத்திற்கு சகஸ்ரநாம ஹோமத்திற்கு ஆறு நாட்களுக்கு பிறகு எனது பிரார்த்தனைகளின் ஒவ்வொரு விவரத்திற்கும் பொருந்தக்கூடிய நான் காட்சிப்படுத்தியதைப் போலவே ஒரு பிளாட்டை கண்டேன். அதில் நான் கேட்ட அனைத்து அம்சங்களும் இருந்தன. மேலும் மிக அதிசயமாக நான் பிரார்த்தனை செய்த சரியான பட்ஜெட்டிற்குள் அது கிடைத்தது. இது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் ஆசீர்வாதத்தால் மட்டுமே நிகழ்ந்தது. அவர்களின் எல்லையற்ற அன்பிற்கும் அனுகிரகத்திற்கும் ஒரு சக்தி வாய்ந்த சான்றாகும். கோடிக்கணக்கான நன்றிகளுடனும் எல்லையற்ற அன்புடனும் இந்த அற்புதத்திற்காகவும் என் வாழ்வில் தொடர்ந்து பெருகி வரும் அருளுக்காகவும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எனது பணிவான பிரணாம்களை சமர்ப்பிக்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பொற்பாதங்களில் என்றென்றும் சரணம்.